பண்டைய தமிழரசில் பழனிசேரன் என்ற மன்னன் வாழ்ந்தார். அறிவுக்கு பெயர் பெற்ற அவர் ஒரு நாள் அரண்மனையின் கீழ் மறைந்திருந்த ரகசிய பாதுகாவலறையை திறந்தபோது அங்கு ஒரு பழமையான கல்பலகை கிடைத்தது. அதில் ஒரு புதிர் எழுதியிருந்தது. அரசன் உயிர் எங்கே மறையும்? காலத்தின் தடத்தை பின்தொடர்பவன் விடையை காண்பான். மன்னர் குழம்பினார். உயிர் எங்கே மறையும் என்ற கேள்வி அரசின் எதிர்காலத்தை பாதிக்கும் என்றும் அவர் பயந்தார். அறிஞர்களும் முனிவர்களும் புதிரின் பொருளை கண்டுபிடிக்க முடியவில்லை. காலம் செல்ல செல்ல ராஜ்யத்தில் வினோத சம்பவங்கள் நடக்கத் தொடங்கின. அரண்மனையின் நிழல்கள் இரவில் தங்கள் திசையை மாற்றத் தொடங்கின. காவலர்கள் சூரியன் இல்லாமலே நிழல் நகருது என்று பயந்தனர். அரசன் இறுதியில் புராண நூல்களை வைத்து புதிரை தீர்ப்பதற்கு முனைந்தார். புராண நூல் ஒன்றில் அவர் படித்தார், நிழல் வேதனை கொண்டால் உயிர் வேறு இடம் தேடும். இந்த கருத்தை வைத்து அவர் நிழல்களை பின்தொடர உத்தரவிட்டார். ஆச்சரியமாக நிழல்கள் தினமும் ஒன்றே ஒரு திசை நோக்கி நகர்ந்தன. அரசின் பழைய தாயகம் மலைச்சரிவை நோக்கி. மன்னன் அங்கே சென்றபோது ஒரு குகையின் முன் நிழல்கள் ஒன்று கூடி நிற்கும் காட்சி தெரிந்தது. குகைக்குள் சென்று பார்த்தார். அங்கு அவரது தந்தை எழுதியிருந்த ஒரு ஓலைச்சுவடி கிடைத்தது. அரசனின் உயிர் மக்கள் நலனில் மறையும். மக்கள் அமைதியாக இருந்தால் அரசனும் நிலைத்திருப்பான். மன்னன் உணர்ந்தார், அரசின் வருங்காலம் புதிரில் இல்லை, மக்களிடமே இருந்தது. அந்நாள் முதல் அவர் உண்மையான மக்கள் அரசனாக பெயர் பெற்றார். இன்னும் இப்படிப்பட்ட மர்மங்களை தெரிஞ்சுக்கணுமா? சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்த ரகசியம் வருது.